அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகாமல் இருக்கிறதுக்கு, எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நாம் வந்து ஒரு முறையை பின்பற்றலாம். இந்த பயிற்சியை நீங்கள் தினந்தோறும் செய்கிறதுனால எப்பயுமே உங்கள் உடம்புல எனர்ஜி லெவல் இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது எனர்ஜி குறைஞ்சா கூட திரும்ப வந்து எனர்ஜி வந்து ரிக்கவர் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். இப்படி இத்தனை விஷயத்தையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி தான் இந்த டேப்பிங் மெத்தட் மற்றும் தடவல் முறைங்கிறது. இதை நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், ஒரு நண்பர் அனுப்பிச்சி வச்சார். ஒரு லேடி தெரபிஸ்ட்டோ டாக்டர்னு நினைக்கிறாங்க, அவங்க சூப்பராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. சரி, நாமளும் இதை வந்து உங்களுக்கு சொல்லலாம், மக்களுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து போட போகிறேன். தொடர்ந்து நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே நோய் இருந்தாலும் அது குறைவதற்கான வாய்ப்பு அதிகம். சில பேருக்கு சரியாக கூட வாய்ப்பு இருக்கும். மெயினாக இருக்கவங்களுக்கு நல்லா வேலை செய்யும். அதுக்கப்புறம் முகவாதம் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா அற்புதமாக வேலை செய்யும். அது போக நரம்பு சம்மந்தமான வலிகள்லாம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இது ரொம்ப அற்புதமாக இருக்கும். இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்குது அப்படின்னா அந்த இம்யூனிட்டி பவர் அதிகமாகிறதுக்கு இது வந்து உதவி செய்யும். இப்படி பல விதத்துலையும் உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி தான் அந்த பயிற்சி. காலில் நீர் கோர்த்துருக்குது, சரிங்களா, அங்கங்கே வந்து முட்டியெல்லாம் வலிச்சுட்டு வீங்கிட்டு இருக்குது, அப்புறம் வந்து முதுகு தண்டுலாம் வலி இருக்குது, கிட்னியில் வலி இருக்குது, அது கிட்னி ஏரியாவில் பின்னாடி அதை கிட்னி வலிக்கிறேன், சரிங்களா. அந்த வலி வந்து முதுகு தான் தெரியும், கிட்னியில் வலி தெரியாது, முதுகு பின்னாடி தெரியும். ஸோ அப்போ இப்படியெல்லாம் வலியெல்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இதை பண்ணலாம். தலையில் வலி இருக்குது, அப்புறம் கிளாண்ட் ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த பயிற்சி வந்து ரொம்ப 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 அற்புதமாக வேலை செய்யும், சரிங்களா. நீங்கள் ஏற்கனவே மருந்து சாப்பிட்டு கூட சேர்த்து இதையும் நீங்கள் வந்து செய்யலாம். இதுக்கு முதல் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பயிற்சியில் கண்ணு ரெண்டு மேலே வச்சுக்கிட்டு இந்த நெத்தியை மட்டும் இப்படி ஆட்டணும், சரிங்களா. நெத்தியை மட்டும் இப்படி ஆட்டணும். நெத்தியை ஆட்டும் போது உங்களுக்கு நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா உங்கள் பின் மண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அசைவு கொடுக்கும். பின் மண்டையில் அசைவு கொடுக்கும். அந்த அசைவுக்கு தான் இது வந்து செய்யறது மெயினாக. முன்னாடி நம்ம அசைவு கொடுக்கும்போது பின்னாடி அசைவு கொடுக்கக்கூடிய வேலையை இது வந்து செய்யும். அப்போ இந்த அசைவு ரொம்ப முக்கியமானது. இது ஒரு 10 முறை எல்லாத்தையுமே 10 10 கவுண்ட் வச்சுக்கலாம். ஃபஸ்ட் டைம் 5 5 கவுண்ட் கூட நீங்கள் வச்சுக்கலாம், சரிங்களா. அப்படி ஆட்டி ஆட்டி பண்ணணும். அதுக்கப்புறம் இப்படி மேலே தூக்கி வச்சுக்கிட்டு இந்த ஏரியா இருக்கு இல்லையா, இந்த ஏரியா, இந்த ஏரியா, இந்த ஏரியாலாம் தடவை போகிறோம். அதில் வந்து முதல் 2 விரல வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறோம்னா இங்கே இருந்து எடுத்து வந்து இங்கே கீழே ஒரு எலும்பு இருக்கும், அதோட ஒட்டி இப்படி கொண்டு போகணும். கண்ணியுமே மேலே தூக்குன மாதிரியே இருக்கணும், ஒட்டி இப்படி கொண்டு போகணும், சரிங்களா. இப்படி கொண்டு போய் கொண்டு போய் நிறுத்தணும். இப்படி கொண்டு வந்து இந்த ஓரத்தில் நிறுத்தணும், இந்த எலும்பு ஒட்டி. அதுக்கப்புறம் இந்த 2 விரலை இப்படி வச்சு இந்த இடம் இருக்குல்ல, இந்த புருவத்துக்கு மேலேயும் கீழே இப்படி எடுத்து வந்து, சரிங்களா. அதுக்கப்புறம் இந்த விரலை மட்டும் வச்சு இப்படி எடுத்து வந்து நிறுத்தணும். அதுக்கப்புறம் இங்கே விரலை இந்த விரலை வச்சு இந்த இடத்துல வச்சு இந்த இடத்துல ஒரு குழி மாதிரி வரும், அது வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்தணும் இங்கேருந்து.
இது மூலமாக யூரின் பிளாடரோட ஆக்ஷன்லாம் நல்லா வேலை செய்யும். அதுபோக சைனஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் குறையிறதுக்கான வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதை முடிச்சுட்டு இந்த இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா வச்சு ஒரு 10 சுற்று இல்லை 5 சுற்று clockwise and anti clockwise ரெண்டுலேயும் இந்த குழியிலையும் சுற்றி விட்டுறீங்க. அதுக்கப்புறமா இந்த ரெண்டு விரலை வச்சுட்டு இப்படி இந்த கண்ணை சுற்றி தடவி கொண்டு வரணும். இமை வந்து மேலே தூக்கியே இருக்கணும். ஏன்னா இந்த ஓரத்தில் புருவத்துக்கு மேலே தடவை போகிறதில்ல, இந்த இடத்துல தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அப்ளை பண்ணுறீங்க. இந்த எலும்பு ஒட்டியும் கீழே எலும்பு ஒட்டியும். இதை வந்து குவாண்டம் தெரப்பியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எலும்பு ஒட்டி சிகிச்சையே பண்ணுவாங்க. கண் எலும்பு மேல் எலும்புலையும் கீழே எலும்புலையுமே சிகிச்சை பண்ணுற முறையே இருக்குது. இதை வந்து கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் பண்ணணும். நீங்கள் நகத்தையெல்லாம் வெட்டிக்கணும். நகத்தை வெட்டாமல் நகத்தை அப்படியே வச்சுக்கிட்டு என்ன பண்ணக்கூடாது, இந்த பயிற்சியை செஞ்சீங்க அப்படின்னா கண்ணை குத்திடும். அதனால் நகத்தையெல்லாம் வெட்டிட்டு பண்ணணும், இப்படி செய்யணும். சரிங்களா? இதை முடிச்சிடுறாங்க. இதை முடிச்சதுக்கப்புறமா நெத்தி இருக்கு இல்லையா, நெத்தியில் இங்கிருந்து இந்த விபூதி வச்சுருக்கேன்ல, இதை வந்து பகல் நேரத்தில் செய்கிறது நல்லது. நெத்தியில் செய்யும்போது கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் லைட்டாக அப்ளை பண்ணிட்டு பண்ணாலும் ரொம்ப சூப்பர். அதை வந்து இந்த இடத்துல இருந்துட்டு 4 விரல் போச்சு இப்படி, அப்புறம் இப்படி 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 வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இழுத்து வரணும். இப்படி ஒரு 5 முறை இழுத்து விட்டுறீங்க. அதுக்கப்புறமா இந்த மூணாவது கண்ணுன்னு சொல்கிறோம் இல்லையா, பிட்யூட் கிளாண்டுக்கு இடம். இந்த பிட்யூட் கிளாண்டுக்கு இடத்துல வந்து இந்த விரலை இப்படி வச்சு இந்த இடத்துல நீங்கள் வச்சு நெத்தியில் வச்சு தடவணும். இது தேங்காய் எண்ணெய் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இங்கே இருந்து புரு இந்த இடத்துலேருந்து எடுத்து இப்படி மேலே இங்கே வரைக்கும் கொண்டு போகணும். சரிங்களா? இப்படி நீங்கள் நல்லா லைட்டாக ஒரு ப்ரெஷர் கொடுத்து இப்படியே வந்து இது பண்ணும்போது உங்களுக்கு பிட்யூட் கிளாண்ட் ஆக்டிவேஷன் நல்லாயிருக்கும். இந்த தேடை ஓப்பன் அப்படிங்கிறது வந்து நல்லா ஓப்பன் ஆகிறதுக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு எக்ஸசைஸாக இருக்கும். சரிங்களா? இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த 4 விரல் இருக்கு இல்லையா, அந்த 4 விரலை இப்படி நேராக அப்படி வச்சுக்கணும். இந்த ரெண்டு இடத்துல இந்த நடுப்பத்தி சொல்கிறோம்ல, அந்த இடத்துல இப்படி வச்சுக்கிட்டு இப்படி அசைக்கணும். இப்படி விரலை வந்து எடுத்து எடுத்து வைக்கணும். 2 4 விரலையுமே அப்படியே மாற்றி மாற்றி எடுத்து எடுத்து நீங்கள் மென்மையாக அப்படியே அந்த இடத்துல இப்படி அழுத்தம் கொடுக்கணும். போது உங்களுக்கு அந்த பிட்யூட்டரி கிளாண்ட் ஆக்டிவேஷன் நல்லாயிருக்கும். தேடை ஓப்பனிங் அப்படிங்கிற அந்த இடத்துல இருக்கக்கூடிய எக்ஸசைஸும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். பிரெயினுக்கு ஒரு நல்ல எக்ஸசைஸ் மாதிரி இருக்கும். இந்த இடத்துல வந்து ஆல்ஃபேக்டிவ் பல்ப் இருக்குது, அந்த ஆக்டிவேஷனுக்கும் இது நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நீங்கள் பண்ணும்போது அதில் ஒரு குளிர்ச்சி இருக்கிற மாதிரி இருக்கும் தியானம் அடிக்கடி பண்ணுறவங்களுக்கு. ஸோ ரொம்ப லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரஃப் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னு வச்சிங்களேன் ஒரு மாதிரி தோலை போட்டு இழுத்துட்டு மாதிரி இருக்கும். அப்போ லைட்டாக எண்ணெய் தடவுறீங்கன்னா உங்களுக்கு மசாஜ் பண்ண எஃபெக்ட் வந்து கிடைக்கும். அப்போது ஒத்த பக்க தலைவலி இருக்குது, அதுக்கப்புறம் தலையில் பாரமாக இருக்குது அப்படிங்கிறவங்களாம் இது செய்யும்போது ஒரு நல்ல எஃபெக்ட் வந்து கிடைக்கும். ஸோ இதை அப்படி வச்சுட்டே பண்ணுறீங்க. அப்போ என்ன பண்ணோம், இது பண்ணிட்டோமா, அதுக்கப்புறம் அந்த மூக்கு இருக்கு இல்லையா, அந்த மூக்கை வந்து இப்படி வச்சுக்கிட்டேவும் மூக்கை மட்டும் உள்ளே இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்.
அப்படி இழுக்கும்போது கொஞ்சம் வாய் உள்ளே போக தான் செய்யும். இருந்தாலும் இப்படி பண்ணணும். இந்த கண்ணு மேலே வச்சுக்கிறது காரணம் இந்த பின்னாடி ஆக்டிவேஷன் வந்து ரெண்டுமே சேர்ந்து இயங்குறதுக்காக அப்படி வச்சுட்டே நீங்கள் வந்து பண்ணுறீங்க. சரிங்களா? ஸோ இது வரைக்கும் பண்ணிட்டோம் இல்லையா? இது முடிஞ்சிருச்சு. இப்போ இது வரைக்கும் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த காது ஓரம் இருக்கு இல்லையா, இந்த காது ஓரத்தில் இந்த கையில் இப்படி வச்சுக்கிட்டு இங்கிருந்து எடுத்து வந்து இந்த இடத்துல நிறுத்தணும். இந்த எலும்பு இருக்கு இல்லையா, இந்த எலும்பில் வந்து இப்படி எடுத்து வந்து நிறுத்தணும். அதாவது நேராக வச்சுட்டு பண்ணணும். இப்படி எடுத்து வந்து நிறுத்திட்டு இந்த பக்கம் எடுத்து வந்து இங்கே நிறுத்தணும். இது ஒரு 5 முறை இப்படி எடுத்து எடுத்து அதுக்கப்புறம் இங்கேருந்து எடுத்து வந்து இப்படி கொண்டு வந்து இந்த பக்கம் நிறுத்தணும் கிராஸாக. இது பண்ணுறதுனால யாருக்காவது இந்த பக்கம் போகிற இரத்த குழாய் இருக்கு இல்லையா, ஹார்ட் வென்ட்ரிக்கல்னு சொல்லுவாங்க, அந்த இரத்த குழாயில் உங்களுக்கு ஏதாவது அடைப்பேறுற மாதிரியோ இல்லை அசௌகரியமாக இருக்கிற மாதிரியோ, சில பேர்த்துக்கு இங்கே லிம்ப் போன கட்டியெல்லாம் வரும், பின்னாடி கட்டியில் வரும், அந்த மாதிரி சளி பிடிச்சா கட்டி மாதிரி வரும், அந்த கட்டி வர மாதிரியோ அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா இதை ரெகுலராக செய்யும்போது உங்களுக்கு அது வராமல் உங்களை பாதுகாக்கும். சரிங்களா? அதுக்கு இந்த இது வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். இப்போ முகவாதம் வந்தவங்களுக்கு, வாதம் வந்தவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி வீக்கமாக புடச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி அப்படின்னா ஒரு இடைஞ்சல் வந்த மாதிரி வர மாதிரி வரும். தண்ணி குடித்தா கூட முழுங்குறதுலாம் கஷ்டமாக இருக்கிற மாதிரிலாம் அவங்களுக்கு வந்து கஷ்டப்படுத்தும். ஸோ இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வரவங்களுக்கு அந்த வாதம் வராமல் இருக்கும். வாதம் வந்தவங்களும் இதை செய்யும்போது என்ன ஆகும்னா, அந்த இரத்த குழாயில் ஏற்படக்கூடிய அந்த ஒரு டிஸ்டர்பன்ஸை நம்ம என்ன பண்ணுறோம், ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம உதவி செய்யக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் மாதிரி. சரிங்களா? அப்போது இப்படி எடுத்து விடுறது. அப்போ லிம்ப் நோடையும் குறைக்கிறதுக்கு யூஸ் ஆகும், ரத்த குழாயில் எதுவும் அடைப்புகள் ஏற்படாமல் இருப்பதற்கும் உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். பிரெயினுக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து சரியாக போகிறதுக்கு இது வந்து உபயோகப்படும். அப்படி ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பயிற்சி வந்து இந்த பயிற்சி. அப்புறம் இதை வந்து முடிச்சாச்சு. இதை முடிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணோம்னா, கை இப்படி வச்சுக்கிட்டு இப்படி மெதுவாக தலையை மேலே தூக்கி மறுபடி கீழே இறக்கணும். மெதுவாக தலையை மேலே தூக்கி கீழே இறக்கணும், வாயை மூடிட்டு இப்படி பண்ணிடுறீங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மேலே போகும்போது இந்த வாயை குவிச்சு பண்ணுறது எதுக்காகனா, இந்த இடத்துல இருக்கக்கூடிய சில பேர்த்துக்கு ஒரு மாதிரி சாத்தையை தொங்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்புறம் தைராய்டு கிளாண்ட்லாம் வந்து வீக்கமாக இருந்ததுன்னா ஒரு மாதிரி அழுத்தம் கடிச்ச மாதிரி இருக்கும், ஸ்டிஃப்னஸாக இருக்கும், நெக்கெல்லாம் பயங்கர ஸ்டிஃப்னஸாக இருக்கும். அதை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு வந்து இப்படி லைட்டாக கொஞ்சம் ப்ரெஸ் இது பண்ணிவிட்டு ஒரு 5 முறை பண்ணிவிட்டு அப்படி தூக்கி இந்த வாயை மட்டும் முன்னாடி குவிக்கிற மாதிரி குவிக்கணும். அப்போ குவிக்கும் போது வந்து இழுத்து கொடுக்கும். சரிங்களா? அது என்ன பண்ணுவோம்னா இப்படி பண்ணணும். அதுக்கப்புறம் மேலே போய் சிரிக்கிற மாதிரி, இதே மாதிரி வாயை குவிச்சிட்டு சிரிக்கிற மாதிரி. அப்போது இந்த இடமெல்லாம் வந்து ஏதாவது ஒரு அழுத்தமாக இருந்துச்சுன்னா அந்த அழுத்தமாக ரிலாக்ஸ் ஆகும். அதுக்காக என்ன பண்ணுறோம், அப்படி தலையை கொண்டு போகும்போது கொண்டு போயிட்டு குவிச்சு அப்படியே மேலேயேவும் இன்னொரு சிரிப்பு, வாயை மூடிட்டேவும் சிரிச்சுட்டு மறுபடியும் நார்மல் ஆகும். இந்த மாதிரி.
இப்படி வந்து நீங்கள் பண்ண பண்ண என்ன ஆகும், வாத பிரச்சனை இருந்தாலோ இல்லை இங்கே ஏதாவது ஒரு உங்களுக்கு ஸ்டிஃப்னஸ் இருந்தாலோ இது எல்லாமே என்ன ஆயிரும், சரியாக இருக்க ஹெல்ப் பண்ணும். இது எல்லாத்தையும் 5 முறையில் 10 முறை நீங்கள் வந்து பண்ணலாம். அதை முடிச்சுட்டு இந்த ஏரியா இருக்கு இல்லையா, இந்த ஏரியாவில் இப்படி 3 விரலை வச்சுக்கிட்டு இப்படி தடவி விடணும், இப்படி தள்ளி விடணும். மேலே தள்ளுறீங்க. அதாவது இந்த இடம் இருக்குல்ல, இதுலேருந்து இந்த இடத்துல சர தொங்குற மாதிரி சர தொங்கும். அவங்களுக்கு இப்படி செய்ய செய்ய நல்லது. எல்லாருமே இப்படி செஞ்சாங்கன்னா எல்லாருக்குமே நன்மை நடக்கும். அதுக்கப்புறம் கைகளை இப்படி வச்சு கவட்டமாக வச்சுக்கணும். கவட்டமாக வச்சுக்கிட்டு இப்படி பண்ணாலும் சரி, இல்லை இப்படி பண்ணாலும் சரி, எது உங்களுக்கு வசதியாக இருக்கோ அதை வந்து பண்ணலாம். மெயினாக வந்து இப்படி பண்ணுறது ஈஸி. இந்த பக்கத்துக்கு இந்த விரலையும் இந்த பக்கம் இந்த விரலையும் வச்சு இங்கே ஜாயின் பண்ணி அப்படியே இந்த இழுத்து வந்து இது வரைக்கும் நிறுத்தணும். இதில் இப்படி ஜாயின் பண்ணி இழுத்து வந்து இது வரைக்கும் நிறுத்தணும். இப்படி நீங்கள் இது ஒரு 5 முறை, இது ஒரு 5 முறை பண்ணணும். உண்மையிலேயே அந்த மருத்துவருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது எனக்கே ரொம்ப அற்புதமான ஒரு மாற்றமாக இருக்குது. ஏற்கனவே நான் வர்மா முடிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம அழுத்த தெரப்பி, மசாஜ் தெரப்பி, தடவல் முறை தெரப்பிலாம் முடிச்சிருக்கிறேன். அதனோடு சேரும்போது ரொம்ப அற்புதமாக வந்து வேலை செய்யுது. சரிங்களா? ஸோ இப்படி நீங்கள் வந்து இது பண்ணணும். இதெல்லாம் தேங்காய் எண்ணெய் வச்சு லைட்டாக தேங்காய் எண்ணெய் தொட்டு பண்ணும்போது ரொம்பவுமே உங்களுக்கு முகத்துக்கு நல்லா மசாஜ் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ காலையில் நேரத்தில் நீங்கள் எந்திரிச்சு இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா நல்லா ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும். இப்படி செய்யணும். அப்படி செய்யும்போது என்னாகும், இந்த இருக்கக்கூடிய அனைத்து விதமான நரம்புகளும் இரத்த குழாய்களுடைய இயக்கமும் ரொம்ப சீராக இயங்க ஆரம்பிக்கும். எதனாலனா இங்கே பூராமே நம்மளுடைய பல்லிலிருந்து நிறைய நரம்புகள் ஆணி வேறு மாதிரி இருக்கும். நரம்பு குட்டி குட்டியாக இருக்கும். அதிலிருந்தே நம்ம உறுப்புகள் எல்லாத்துக்குமே சத்து வந்து போகும். நம்ம உடம்புல உறுப்புகளில் எங்கேயாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா கண்டிப்பாக பல்லை வந்து காட்டி கொடுக்கும், ஈறுகளில் காட்டி கொடுக்கும். அப்போ பல் அளவுக்கு ரொம்ப டேமேஜ் ஆச்சுன்னா அந்த உறுப்பு வந்து பிரச்சனை வந்து ஏற்படுத்த போகிறாங்க. அப்போ நீங்கள் இந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு மசாஜ் கொடுக்கும்போது உங்களுக்கு ஈறுகள் அடிப்பக்கத்தை நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஓரளவுக்கு மசாஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்போது அது மூலமாகவும் நன்மை வந்து நடக்கும். சரிங்களா? அப்புறம் இந்த மேல் பகுதி இருக்கு இல்லையா, இந்த இடத்துல வந்து இப்படி லைட்டாக ஒரு சேக்கிங், ஒரு கீழே இங்கே சேக்கிங், இந்த மாதிரி இங்கே கீழே சேக்கிங் பண்ணும்போது சில நேரத்துக்கு மலச்சிக்கல் இருந்தால் கூட அது வந்து சரியாக வாய்ப்பு இருக்கும். இங்கே மேலே சேக்கிங் பண்ணும்போது அவங்களுக்கு கூடிய எனர்ஜியில் ரொம்ப லோவாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு எனர்ஜி கிடைக்க வாய்ப்பு இருக்கும். யாராவது மயக்கம் போட்டு விழுகிறவங்களுக்கு கூட இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அவங்க எந்திரிச்சு உட்கார்றதுக்கான சக்தி நிலைப்பாடு அக்குபஞ்சர் புள்ளிங்கிறது இங்கே வந்துருக்குது. அது மலச்சிக்கலை போகக்கூடிய அக்குபஞ்சர் புள்ளிங்கிறது இங்கே இருக்குது. நாம் இது தூண்டி விடும்போது என்ன ஆகும், அந்த புள்ளிகள்லாம் ஆக்டிவேஷன் ஆகி உங்களுக்கு எனர்ஜி வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த கண்ணம் இருக்கு இல்லையா, அந்த கன்னத்தில் இப்படி தடை கொடுக்கணும். இந்த கன்னத்தில் இப்படி நீங்கள் தடவி கொடுக்கணும், தடவி கொடுத்துறீங்க. சரிங்களா? இது வரைக்கும் நம்ம வந்து முகத்துக்கு ஃபுல்லாக பண்ணிக்கிறோமா. அடுத்து காது, இந்த காதை பிடிச்சி லைட்டாக தோக்கணும் போகிற மாதிரி இப்படி சேக் பண்ணணும். இப்படி நீங்கள் காதுக்கு பண்ண பண்ண என்ன ஆகும், உங்களுடைய 2 பிரெயினும் நல்லா ஆக்டிவேட் ஆகும். அதோட உங்களுக்கு கிட்னியோட ஆக்டிவேஷனும் நல்லாயிருக்கும். சரிங்களா? இதை முடிச்சுட்டு இந்த காதில் இந்த சைடு இருக்குல்ல, இந்த சைடில் பிடிச்சிக்கிட்டு இந்த சைட்லேயும் பிடிச்சிக்கிட்டு ரெண்டு பக்கமும் இப்படி ஷேக் பண்ணணும் காதில்.
அதுக்கப்புறம் மேல் பாகம் நிறைய வாத்தியார்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மேலே பிடிச்சி அப்படி திருவுவாங்க, சரிங்களா? எதுக்குன்னா அப்போ தான் வந்து இங்கே நம்மளோட பிரெயினில் வந்து ஒரு தூண்டுதல் கிடைக்கும். தூண்டுதல் கிடைக்கும் மூலமாக நல்லா படிக்க முடியும். அப்போ அந்த இடத்த வந்து என்ன பண்ணுறோம், அப்படி தூக்கி தூக்கி விடுறோம், இப்படி தூக்கி தூக்கி விடுறது லைட்டாக போது காற்று பிச்சிடுற மாதிரி நம்ம முடியாதீங்க, யாருமே போட்டு அழுத்தம் கொடுக்கக்கூடாது. அப்படியே லைட்டாக தான் பண்ணுவேன் ஒழிய காதை போட்டு இழுத்து இழுத்து பண்ணி யாரும் டேமேஜ் பண்ணக்கூடாது. இது எல்லாமே மென்மையாக அதே நேரத்தில் லேசான அழுத்தத்தோடு பண்ணக்கூடியது. எல்லாமே மென்மையான இடம், முகமே மென்மையான இடம். அப்போ நம்ம கை வைக்கும்போது போட்டு அழுத்தி கிழுத்தி பண்ணி காயப்படுத்துகிற மாதிரி செய்யக்கூடாது, சரிங்களா? இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த காதை சைக்கிள் ஓட்டுற மாதிரி பண்ணணும். இப்படி கிளாக் வைஸ், அப்புறம் anti clockwise, clockwise, anti clockwise, அப்படியே நீங்கள் இப்படி சைக்கிள் ஓட்டுற மாதிரி நீங்கள் ஃபுல்லாக அப்படியே இது பண்ணிடலாம். ஒரு காதை முன்னாடி ஒரு காதை பின்னாடி அப்படி ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் பண்ணலாம், சரிங்களா? அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணிங்கனாலுமே ரெண்டு பிரெயினையும் நீங்கள் நல்லா இது பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த 3 விரலை வச்சுக்கிட்டு இந்த கால் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல இருந்து எடுத்துக்கிட்டு இப்படியே வந்து இங்கே வந்து முடிக்கணும். ஸோ இப்படி அழுத்த அப்படி உள்ளே கொடுத்து இப்படி எடுத்துகிட்டு வந்து முடிக்கணும். இப்படி எடுத்துகிட்டு வந்து இப்படி வந்து முடிக்கணும். அதே மாதிரி ரிவர்ஸ், இப்படி ரெண்டு காலையும் நீங்கள் ஒரே இடத்துல என்ன பண்ணணும், இப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் ரெண்டு விரலில் உங்களுக்கு ரெண்டு விரல் கம்ஃபர்டபுள் ரெண்டு விரலே போதும். ஆனால் ஒரு விரலில் பண்ண முடியாது. இப்படி ரெண்டு பக்கமே நீங்கள் வந்து இது பண்ணணும். இப்போ நீங்கள் வெளிப்புறத்துலேருந்தே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இந்த காதை நீங்கள் உங்களுக்கு காதில் பண்ணும்போதே கிட்னி மசாஜ் பண்ண மாதிரி. ஸோ கண்ணுக்கு லிவருக்கு பண்ணிட்டோம், காதுக்கு பண்ணிட்டோம், மூக்கு வந்து பார்த்தீங்கன்னா நுரையீரலுக்கு வந்து பண்ணிட்டோம். இந்த மூக்கில் இப்படி பிடிச்சும் நீங்கள் வந்து இப்படி பிடிச்சி இப்படி லைட்டாக இப்படி தடவி லேசாக. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு சைனஸ் குழிக்கு எல்லாத்தையுமே நீங்கள் வந்து எங்கேயாவது தேங்கி சளி தேங்கி இருக்குன்னா எடுத்து கொடுக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூக்கடைப்பு இருந்தால் கூட நீங்கள் பண்ணும்போது மூக்கடைப்பு வந்து சரியாயிடும். கண்ணு வந்து பார்வை வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா இதை பண்ண பண்ண எனக்கு பார்வை திறன் வந்து அதிகமாகும். இப்படி இவ்வளோ விஷயமே முகத்து மூலமாக நம்ம பண்ணுறது மூலமாக நிறைய நன்மை வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. Brain activation, lymph node activation எல்லாமே நடக்கும், சரிங்களா? இது வந்து முகத்துக்கானது. இதில் முகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த விரலை வச்சு ஆள்காட்டி விரலை வச்சு இந்த இடத்துல ஒரு 20 சுற்று, நான் இப்போ வேகமாக சுற்றி காமிக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், 20 கவுண்ட் வச்சுக்கோங்க. இதை கண்களை மூடிட்டு பண்ணுறதால ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறமா இந்த ஓரம் இந்த இடத்துல இல்லையா, இந்த இடத்துல 20 சுற்று. இந்த ஒரு பக்க தலைவலி இருக்கலாம், இந்த இடத்துல கை தானாகவே போகும், ஏன்னா அவங்களுக்கு அங்கே தான் தலை வலிக்கும். அதுக்கப்புறம் இந்த கண்ணுடைய ஓட்டில் ஒரு எலும்பு மாதிரி இருக்கும், அந்த எலும்புக்கிட்ட வச்சு ஒரு 20 சுற்று. அவங்க கண்ணை திறந்து கொஞ்சம் செஞ்சு காமிக்கிறேன். இதை கண்ணை மூடிட்டு பண்ணும்போது நல்ல எஃபெக்ட் இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் கீழே இந்த கண்ணுக்கு நேராக கீழே பார்த்தீங்கன்னா ஒரு எலும்பு இருக்கும், அந்த எலும்பில் வச்சு ஒரு 20 சுற்று. எல்லாத்தையும் மென்மையாக பண்ணணும். போட்டு அழுத்தி கிழுத்தி பண்ணி காயப்படுத்திக்க கூடாது, மறந்துட வேண்டாம், மறந்துட வேண்டாம். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு விரலை வச்சுட்டு இந்த மூக்குடைய இந்த இடத்துல இது வந்து UB1 சொல்லுவோம், அந்த இடத்துல வந்து 10 அமுத்தம், 10 அழுத்தம் மட்டும். ஸோ இதெல்லாம் மற்ற 20, இது வந்து 10 அழுத்தம்.
10 ரூபா தரீங்க. அழுத்தி முடிச்சுட்டு வச்சுட்டு கண்ணை மூடிட்டு இது மேலே வச்சு நீங்கள் மெதுவாக வந்து ஒரு 10 முறை சுற்றணும். ரொம்ப மென்மையாக, ரொம்ப மெதுவாக இருக்கணும். போட்டு கண்ணை போட்டு உள்ளே குத்தி எடுத்துகிற மாதிரி பண்ணிடக்கூடாது. ரொம்ப மென்மையாக 10 சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா இந்த கையை இப்படி குவிச்சு வச்சுக்கிட்டு இந்த பின்மண்டை பகுதி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல 1 2 3 தட்டு. அதே மாதிரி இந்த பக்கத்தில் இந்த ஓரத்தில் 1 2 3 தட்டு இப்படி நீங்கள் தட்டிடுறீங்க. தட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த தலை உச்சம் இருக்கு இல்லையா, அதில் வந்து மெதுவாக தொடவும் கூடாது, அதாவது இதில் படவும் கூடாது, அதே தட்டவும் செய்யணும். அந்த மாதிரி பட்டும் படாமல் இப்படி முடி மேலே மட்டும் லைட்டாக ஒரு 5லேருந்து 10 தட்டு, சரிங்களா? தலையில் படவே கூடாமல் படாமையே தட்டணும். அது தட்டிட்டு மெதுவாக கண்ணை திறந்துக்கிறீங்க. திறந்துட்டு இந்த கழுத்து பின்பகுதி இருக்குல்ல, இந்த இடம், இந்த இடத்த என்ன பண்ணணும்னா இப்படி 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 தடவிடணும். அதுக்கப்புறமா இங்கேருந்து இந்த ஒரு எலும்பு இருக்கும், இந்த எலும்புலேருந்து இப்படி எடுத்து வந்து இதை நிமிர்ந்து விட்டு உட்காந்து பண்ணணும். இது பண்ணும்போது எப்படி பண்ணணும்னா இப்படி உட்காந்துக்கிட்டு ஒரு தடவை கொடுத்துட்டு நிமிர்ந்து இந்த மாதிரி செய்யணும், சரிங்களா? இப்போ நீங்கள் இது வரைக்கும் முகத்துக்கு வந்து பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறமா இந்த தொண்டை குழி இருக்கு இல்லையா, இந்த இடத்துல இப்படி மேலே லேசாக வச்சுக்கிட்டு மாலை கீழெல்லாம் போட்டிருந்தீங்கன்னா கழட்டி வச்சுக்கோங்க. போட்டு குத்திக்காதீங்க. இதில் வச்சுருந்தீங்கன்னா கட்டிட்டு அதுக்கப்புறம் நெஞ்சு குழி இருக்கும் பாருங்கள், அதுக்கு மேலே லைட்டாக ஒரு எலும்பு இருக்கும், அந்த இடத்துல ரொம்ப குழியில் போய் தட்டாமல் எலும்பா வச்சுக்கிட்டு இதில் லேசான டேப்பிங், லேசான டேப்பிங் இப்படி தட்டணும். அதுக்கப்புறமா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லேசான டேப்பிங், அதாவது இந்த எலும்பு இருக்குல்ல, இந்த எலும்பு இடத்துல அதை முடிச்சதுக்கப்புறம் இந்த மார்பு கூடிய எலும்பு கீழே இங்கே முடியும், தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த இடத்துல லேசாக
அதிகமா.
10 10 தான் எல்லாமே. 10 பண்ணிக்கலாம், 20 பண்ணிக்கலாம், அது அவங்கள பொறுத்து. 5 கூட பண்ணிக்கலாம். நான் சொல்லிட்டேன்ல, 5லேருந்து ஆரம்பித்து 10லேருந்து 20 வரைக்கும் பண்ணலாம். லேசாக டேப்பிங், அப்படி லேசாக தட்டவே ஒரு எனர்ஜி கிடைக்கிறது வரைக்கும். அதுக்கப்புறம் இந்த ஓரம் எலும்பு முடியும் இல்லையா, அங்கே இது லேசாக டேப்பிங். அப்புறமா இங்கே கையை வச்சுக்கிட்டு இந்த வயிறு இருக்கும், தொப்புள் இருக்கு இல்லையா, அந்த தொப்புளில் இப்படி சுற்றி இப்படி கொண்டு வரணும், இப்படி சுற்றி சுற்றி வரணும், சரிங்களா? ஒரு பக்கம் மட்டும், அதாவது எடுத்து இப்படி இப்படி சுற்றி கொண்டு வந்து முடிக்கணும். வலது கை பக்கத்தில் முடிச்சுட்டு ரெண்டு கை வச்சு உங்களுடைய பின்னால் லம்பார் ஏரியாவில் கிட்னியோடைய பின்பக்கம் இருக்கும், அந்த இடத்துல இப்படி வச்சுட்டு கையை வச்சுட்டு பார்த்துக்கணும். இப்படி கை கொண்டு போனாலும் அப்படி அங்கே தான் போய் நிற்கும். வேணால் பார்த்துங்க, பின்னாடி இந்த இவ்வளோ தான் கை கொண்டு போக முடியும், இப்படி மேலே கொண்டு போக முடியாது. இந்த இடத்துல இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த சைடு, இந்த சைடில் கீழே, அதே மாதிரி இந்த பக்கம் இந்த சைடில் கீழே. இதை முடிச்சு அடுத்து இங்கே வந்து இந்த கம்பு கொண்டையே அந்த கம்பு கொண்டில் சைடில், இங்கே இல்லை சைடில், அப்புறம் இந்த சைடில் அதே மாதிரி. அதுக்கப்புறம் கையோடைய இந்த மேல் பாகம் இங்கே தட்டணும். இது இங்கே நீங்கள் ரெண்டு பேரும் தட்ட முடியாது, இது ரெண்டையும் தட்டிக்கணும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல, அப்புறம் இங்கே, இங்கேனா இந்த இடத்துல வரும் உங்களுக்கு இந்த மேடு இருக்குல்லையே, இந்த மேடு, அப்புறம் இதில் வரும்போது இந்த மேடு. இந்த உள்ளே வந்து நீங்கள் தட்டுற மாதிரி இருந்தால், இந்த மாதிரி தட்டுற மாதிரி இருந்தால் கை இப்படி குவிச்சுக்கணும். இந்த இடத்துல இந்த கம்பு கோணில் உள்ள தட்டுற மாதிரி இருந்தால் கையை குவிச்சு வச்சுக்கிட்டு இப்படி தட்டணும். அதாவது அந்த இடத்துல கை படக்கூடாது, காற்று மட்டும்தான் பண்ணணும். இங்கேயும் அதே மாதிரி கைப்படாமல் காற்று மட்டும், இங்கே அதே மாதிரி கைப்படாமல் காற்று மட்டும், இங்கே அதே மாதிரி கை வராமல் காற்று மட்டும். இதில் வந்து நான் படித்தது, எனக்கு குருமார் சொல்லிக் கொடுத்தது, அதுக்கப்புறம் நான் உணர்ந்தது, அதுபோக அந்த மருத்துவர் சொன்னது எல்லாத்தையும் கலந்து நான் வந்து சொல்லிட்டுக்கிறேன். சரிங்களா? இது முழு வீடியோ நீங்கள் பார்த்துக்கங்க. அப்புறம் பிரித்து பிரித்து தனித்தனியாக போடுறேன். எது நீங்கள் பிரித்து பிரித்து பண்ணலாம், மொத்தமாக பண்ணிக்கலாம். சரிங்களா? இது முடிச்சாச்சு இல்லையா? இதை முடித்தோடனே கையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடத்துக்கு முன்னாடி முதல் கை தட்டுறது தான். நல்லா ஒரு பழமாக தட்டுறது, அப்புறம் குவிச்சு வச்சு தட்டுறது. எப்படி சரிங்களா? இப்படி தட்டிக்கிறீங்க. அதுக்கப்புறம் இப்படி குத்துறது, அப்புறம் இப்படி குத்துறது, அப்புறம் இப்படி குத்துறது, அதுக்கப்புறம் இப்படி, அப்புறம் இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடத்த தேய்க்கணும். ஃபஸ்ட்டு நல்லா தேய்ச்சிட்டு எப்படி தட்டணும். அதுக்கப்புறம் இந்த இடத்த தேய்க்கணும், சைடில் தேய்ச்சிட்டு இப்படி தட்டணும். ஸோ இங்கெல்லாம் நீங்கள் இது பண்ணும்போது உங்களுடைய உள்ளூர் புள்ளி எல்லாமே வந்து அப்படியே பயங்கர ரிலாக்ஸ் ஆகும், எனர்ஜி நல்லா கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல அப்படி போட்டணும். அதுக்கப்புறம் இந்த கவிட்டை இதெல்லாம் கவுளிக்காலம் இந்த ஏரியாவிலலாம் உடம்புக்கு எல்லா இடத்தையுமே சரி பண்ணணும். ஸோ எக்ஸசைஸ் மாதிரி செய்யும்போது நம்ம உடம்பு வந்து ஏற்றுக்கும். தனித்தனியாக பண்ணும்போது வேறு, எக்ஸசைஸ் மாதிரி பண்ணும்போது வேறு. இது முடிஞ்சது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்தையும் இப்படி வச்சுக்கிறதால கை வச்சுக்கிட்டு இதுக்குள்ளே கோர்த்துக்கிட்டு இப்படி செட் பண்ணணும். அப்புறம் என்ன ஆயிரும், சுஜோக்கு முறையில் தலை, கால், முதுகு, இடுப்பு எல்லாமே இது இருக்கும். அது மூலமாக உங்கள் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய பிரச்சனையும் சரி பண்ணணும். இதை முடிச்சதுக்கப்புறமா இந்த கையில் முதல் கை இப்படி மடக்கி வச்சுட்டு இங்கே நல்லா இந்த ஜாயிண்ட் வரைக்கும் தட்டி அப்படியே திருப்பி இப்படி தட்டணும்.
அப்போ நேரம் தட்டக்கூடாதா? நேரம் தட்டலாம் தாராளமாக. ஆனால் இப்படி மடக்கி தட்டும்போது என்ன ஆகும்னா ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும், அதாவது ஒரு அழுத்தம் கிடைக்கும். அப்போ அழுத்தம் கிடைக்கும் போது அது நல்லாயிருக்கும், எக்ஸசைஸ் மாதிரி. அது வந்து கையில் இதை முடிச்சதுக்கப்புறமா இந்த ஏரியா இருக்குல்லையா, அந்த ஏரியாவில் திருப்பி தட்டணும். இது கிட்னி ஏரியா மட்டும் நம்ம டேப்பிங் பண்ணுறதுக்கு சுஜோக் மட்டும் பண்ணக்கூடிய மெத்தட். இது இப்படி திருப்பி டேப்பிங் முடிச்சதுக்கப்புறம் இந்த ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, இந்த ஜாயிண்ட் இந்த இடத்த வந்து இப்படி சுற்றணும். லாக் பண்ணிட்டு நல்லா சுற்றணும். அதே மாதிரி இதை சுற்றணும். இப்போ கையில் முடிச்சாச்சு, பாடி வரைக்கும் டேப்பிங் பண்ணியாச்சு. சரிங்களா? இதுக்கப்புறமா வந்து தொடப்பகுதி இருக்குல்ல, இந்த தொடப்பகுதியை தட்டுறது நல்லா. ஸோ அப்படி தட்டும்போது இந்த வெரிகோஸ் வரவங்களுக்குலாம் அந்த வெரிகோஸ் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அடுத்து இந்த பக்கம் எல்லாமே மென்மையாக பண்ணக்கூடியது. நம்ம தொடைங்கன்னா சத்தம் அதிகமாக கேட்கும். சத்தம் அதிகமாக கேட்கறதுனால ஓங்கி தட்ட நினச்சிட்டு ஓங்கி தட்டிடக்கூடாது. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த கெண்டைக்கால் பகுதியை தட்டுறது. இந்த கெண்டைக்கால் பகுதி தட்டும்போது நீங்கள் தனித்தனியாக அப்படி தட்டாமல் தட்டிக்கலாம். ரெண்டையும் ஒன்றா சேர்த்து வச்சு இப்படி தட்டிக்கலாம். ட்ரெஸ் போட்டு போகும் உங்களுக்கு முடியும். இதை முடிச்சுட்டு இது கால் மேலே கால் போட்டுட்டு இந்த ஏரியா, இந்த குதிகால், இதுதான் நரம்பு சம்மந்தமாக இருக்கும். அதுக்கு முதல் இப்படி டேப்பிங் கீழே மேலே, அப்புறம் இதுக்கு வந்து முன்னாடி, அப்புறம் இந்த எலும்பை ஒரு சுற்று, இந்த எலும்பு இருக்கு இல்லையா, இது ஒரு சுற்று, அப்புறம் இப்படி வச்சு இந்த பக்கம் ஒரு சுற்று, இதே மாதிரி இந்த காலில், அப்புறம் இப்படி, அப்புறம் இப்படி சுற்று, அப்புறம் இப்படி சுற்று, அவ்வளோதான். ஸோ இப்படி நீங்கள் வந்து செஞ்சு முடிச்சிங்க அப்படின்னா உங்கள் தலையிலிருந்து உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு அற்புதமான பயிற்சி கொடுத்துருவீங்க. இதை கரெக்டாக வந்து நீங்கள் நிதானமாக செஞ்சீங்கன்னா உடம்புல அப்படி வேர்த்து ஊற்றும். வெறும் 10 10 நீங்கள் செஞ்சீங்கனாலேவும் நல்லா வேர்த்து ஊற்றும். 20 செஞ்சால் ரொம்பவுமே அற்புதமாக வேர்த்து ஊற்றும். முகத்துலலாம் வச்சு பண்ணும்போது மென்மையாக பண்ணணும், முகம் நல்லா சூடான மாதிரி ஆகும். அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு போய் இல்லை 20 நிமிஷம் கழிச்சு போய் நீங்கள் குளிச்சிங்கன்னா அப்படி ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். உங்கள் முதுகு வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, அதுக்கப்புறம் உள்ளுறுப்புகள் ஏதாவது வலி இருந்தாலும் போகிறதுக்கு, இப்படி எல்லா விதத்துக்குமே இந்த அற்புதமான முத்திரை. ஒரு பக்கம் தடவல் முறை, ஒரு பக்கம் டேப்பிங், ரெண்டும் சேர்ந்து காம்பினேஷன் பண்ணி வீடியோ போட்டுக்கிறேன்.
அடுத்து வந்து என்ன பண்ணலாம்னா, நம்ம வந்து தடவல் தனியாக, டேப்பிங் தனியாக எல்லாம் பிரித்து பிரித்து கொடுத்துக்கிட்டு உங்களுக்கு நான் இதை வீடியோவை போட்டு வைக்கிறேன். யாரெல்லாம் வேணுமோ அவங்களாம் பயன்படுத்திக்கங்க. யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்களாம் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி எல்லோரும் நலமாக ஆரோக்கியமாக வாழ்வதற்கு இந்த வீடியோ உதவி செய்யும் நம்புகிறேன். இதுபோல் நீங்கள் வந்து முத்திரை சம்மந்தமாகவோ அதாவது இந்த மாதிரி தெரப்பி சம்மந்தமாகவோ நீங்கள் ஆன்லைன் மூலமாக கற்றுக்கிட்டு நீங்கள் பயிற்சி பண்ணணும். அதாவது பயிற்சினா உங்களுக்கு நீங்கள் வெளியே வைத்தியம் பார்க்கறதுக்கு சரிங்களா, உங்களுக்கு நீங்களே பார்த்துக்கிறதுக்கு தேவைன்னா எங்களை நீங்கள் தொடர்பு கொண்டு கற்றுக்கலாம். சரிங்களா? அது போக ஒரு கன்சல்டேஷன் ஏதாவது வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, அது மூலமாக தொடர்பு கொண்டு அதுக்கான கட்டணத்தை கட்டி நீங்கள் உங்கள் மருத்துவ சம்மந்தமான சந்தேகங்களுக்கான விளக்கத்தை நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்க முடியும். நாங்கள் ஹோமியோபதி மருந்து கொடுப்போம். அதுபோல் உணவு மருத்துவம் சொல்லுவோம், அதாவது டயட் கன்சல்டேஷன். அப்போ டயட் கன்சல்டேஷன் வேணாலும் நீங்கள் வந்து கேட்டுக்க முடியும். சரிங்களா? ஜோதிட சம்மந்தமாகவும் சில பேர்த்துக்கு டவுட் இருக்கும், அது சம்மந்தமாகவும் நீங்கள் கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஜோதிட மருத்துவம் சொல்லி சொல்லலாம். அப்படி என்னென்னா, இந்த காலத்தில் இந்த நோய் வந்து இந்த வரும், அப்போ இவ்வளோ காலம் வந்து அவங்க பொறுமையாக இருந்து இந்த மாதிரி இயற்கையான முறையில் போனாங்கன்னா அவங்க தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு அப்படிங்கிறத நம்ம ஜோதிட மருத்துவமாகவும் சொல்லிட்டு இருக்கிறோம். சரிங்களா? அதுக்கு சப்போஸ் தேவைன்னா நீங்கள் வந்து வந்து பார்க்கலாம். அதுபோல் வாஸ்து மருத்துவம்னு சொல்லுவேன். ஒரு வீட்டில் வந்து ஒரு சில இடங்கள் வந்து சரியான முறையில் அமைக்கப்படவில்லைன்னா அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு அந்த நோய் தன்மை வந்து வரும். அப்போது அந்த வீட்டுடைய இதை சரி பண்ணும்போது அவங்க நோய் தன்மை தீர்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு பக்கம் இருக்குது. அதே மாதிரி உங்கள் வீடு நல்லபடியாக கட்டணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தனாலும் நீங்கள் வாஸ்துங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து கற்றுக்கலாம். அதுக்கான கட்டணத்தை கட்டி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி எல்லாத்துக்குமே நீங்கள் தனித்தனியாக கன்சல்டேஷன் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு சேவை செய்ய முடிஞ்சால் நாங்கள் சேவை செய்கிறோம். எங்களுடைய சேவையை நீங்கள் பெற முடிந்தால் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சரிங்களா? எல்லா புகழும் இறைவனுக்கே, என் குருமார்களுக்கும் என்னுடைய அற்புதமான என்னுடைய தந்தைக்கு.